Hi hello friends, வணக்கம் and welcome to Samnishant Elite Home. Working உமனாக இருந்தாலும் சரி, இல்லை home மேக்கராக இருந்தாலும் சரி, அந்த மார்னிங் குக்கிங்கை ஒரு டைம் லிமிட்டுக்குள்ளே நம்ம முடிச்சாகணும். எப்படி பார்த்தாலும் நமக்கோ இல்லை வேலைக்கு போகிற நம்ம ஹஸ்பண்டுக்கோ இல்லை ஸ்கூல் காலேஜுன்னு போகிற நம்ம குழந்தைகளுக்கோ மார்னிங்லேயே நம்ம லஞ்சை பேக் பண்ணி தரணுன்ற கட்டாயத்தில் தான் மேக்ஸிமம் பெண்கள் இருப்போம். எப்போவுமே மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் லிமிட்டுக்குள்ளே நம்ம சமைச்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டென்ஷனோடையே தான் சமைப்போம். ஹரிபரியாக தான் இருக்கும் எப்போவுமே. அந்த டென்ஷனை குறைக்கிறதுக்காக நம்ம ஒரு சில ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம சமையலை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் முடிச்சிட முடியும். ஸோ அதுக்காக நான் யூஸ் பண்ணுற ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸில் ஒரு 3 டிப்ஸை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். என்னடா வீடியோக்கும் ஆடியோக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு யோசிக்காதீங்க. 365 நாளும் 3 வேளையும் சமைக்கிற நமக்கு வெறும் ரெசிபி வீடியோவை மட்டும் பார்க்கும்போது கண்டிப்பாக போரிங்காக இருக்கும். அதனால தான் இந்த கார்டன் வீடியோஸையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி காட்டுறேன். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா நான் இந்த கார்டனில் கீழே போர்ட்டிகோவில் இருக்கிற பிளான்ஸில் தேவையில்லாத செடியெல்லாம் எடுத்துகிட்டு போர்ட்டிகோலாம் க்ளீனாக கூட்டி விட்டுட்டு தண்ணி விட்டேன். போர்ட்டிகோவில் வேலை முடிச்சுட்டு மேலே டெரஸ்க்கு போனேன். நல்ல மழை இறங்கி சரியான காற்று அடிச்சிட்டு இருந்தது. அடித்த காற்றுல ஒரு தொட்டி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. இது நாளைக்கு தான் வந்து தொட்டி மாற்றி வைக்கணும். அவ்வளோதான், மேலெல்லாம் வேலை முடிச்சுட்டு கீழே வந்தாச்சு. இதுக்கு மேலே கீழே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நம்ம லஞ்சுக்காக தினமும் செய்கிற ரசத்துக்கு rasampodi எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். 50 கிராம் அளவுக்கு சீரகம் எடுத்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம ஆற வச்சிடணும்.
அடுத்ததாக அதே 50 கிராம் அளவுக்கு மிளகு எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் பார்த்த ஒரு ஸ்டோரி உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு 65 வயசு இருக்கும் ஒரு அம்மாவுக்கு. அவங்க போயிட்டு வக்கீல்கிட்ட எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. 65 வயசில் வந்து இந்த அம்மா டைவர்ஸ் கேட்குறாங்களே அப்படின்னு வக்கீலெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ மிளகு நல்லா வறுத்தாச்சு. இதை அந்த சீரகத்தோடவே சேர்த்து நல்லா ஆற விட்டுடலாம். துவரம்பருப்பு ஒரு 30 கிராம் அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா வறுத்து இந்த மிளகு சீரகத்தோடு சேர்த்து ஆற விட்டுடலாம். இப்போ ஸ்டோரிக்கு போகலாம். வக்கீலுங்க ஆச்சரியமாக, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, இந்த வயசில் வந்து நீங்கள் டைவர்ஸ் கேட்குறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் உங்களை சரியாக பார்த்துக்கிறது இல்லையா அப்படின்னு கொஸ்டின் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க எங்கள் வீட்டுக்காரர் என்ன ரொம்ப சூப்பராக பார்த்துக்குவார் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. இதை ஆற விட்டுடலாம். இதை ஆறத்துக்குள்ளே நம்ம ஒரு 5 பூண்டு எடுத்து உரித்து பேஸ்ட் பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு இந்த பூண்டை ஈஸியாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டோரிக்கு வரலாம். அதுதான் உங்களை உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாருங்களே, அப்புறம் எதுக்குமா இந்த வயசில் நீங்கள் வந்து டைவர்ஸ் கேட்குறீங்க, உங்கள் வீட்டுக்கார் உங்களுக்கு செய்ய வேண்டிய எந்த கடமையாவது செய்யாமல் இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் அந்த அம்மா, இல்லை, எனக்கு செய்ய வேண்டிய கடமையை எங்கள் வீட்டுக்கார் ரொம்ப நல்லாவே செய்கிறாரு அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கார் சூப்பராகவும் பார்த்துக்கிறாரு, உங்களுக்கு தேவையானதையும் செஞ்சு கொடுக்குறாரு, அப்புறம் எதுக்குமா இந்த டைவர்ஸ் அப்படின்னு அந்த வக்கீலுங்க கேட்கும்போது அந்த அம்மா சொன்ன பதில், எங்கள் வீட்டுக்கார் 3 வேளையும் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சா மட்டும்தான் சாப்பிடுவார், காலையில் சமைச்சதை மதியம் கூட சாப்பிட மாட்டார், அதனால தான் எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கும்போது வக்கீல், இதெல்லாம் ஒரு விஷயமாம்மா, இதுக்கெல்லாமா டைவர்ஸ் கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். poondupast ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை எடுத்து மிக்சியில் போட்டு பெருங்காய பொடி சேர்த்து நம்ம அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் அதையும் ஆற விட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு மாதத்துக்கு rasampodi வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஸ்டோரிக்கு போயிடலாம். வக்கீலுங்க இதுக்கெல்லாம் டைவர்ஸ் அம்மா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு கல்யாணம் ஆகி 35 வருஷம் ஆகுது. இந்த 35 வருஷத்தில் ஒரு நாள் ஒரு வேளை கூட நான் சமைக்காமல் இருந்ததே இல்லை. எனக்கு எத்தனையோ முறை முடியாமல் போயிருக்கு. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன். அது எனக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்து டிப்ரெஷனில் தான் நான் இப்போ இருக்கேன். அதனால் எனக்கு டைவர்ஸ் வேணும், எனக்கு இந்த வாழ்க்கை போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க.
மேலோட்டமாக பார்க்கும்போது சமைக்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு டைவர்ஸா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நினச்சி பாருங்கள், அவங்களால முடியாத போதும் அவங்க சமைக்கணுன்றது வந்து எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அதை இந்த 35 வருஷத்தில் அந்த அம்மா எத்தனை முறை அதை அனுபவிச்சிருந்தா அவங்க 65 வயசில் வந்து டைவர்ஸ் கேட்பாங்க. என்னதான் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டு நமக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுத்தாலும் நீ இப்படி தான் இருக்கணும், இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது வந்து அதுவும் ஒரு வகையான அடிமைத்தனம்தான். பர்வீன் மேடம் ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பாங்க, பெண் சுதந்திரம் அப்படிங்கிறது நமக்கு பிடிச்சதை செய்யறதுல இல்லை, நமக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது கண்டிப்பாக 100க்கு 100 உண்மை. ஸ்டோரியும் முடிஞ்சது, ரசப்பொடியும் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சு ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மூணாவது ப்ரீ ப்ரிப்ரேஷனாக இந்த pulipaste செய்ய போகிறோம். இந்த pulipaste செய்கிறதுக்கு 300 கிராம் அளவுக்கு புளியை எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வைக்க போகிறேன். டியூட்டி முடிச்சுட்டு வந்து என்னோடய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இந்த பேஸ்ட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பேஸ்ட்டு பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு நம்ம ஸ்ட்ரெயினரில் வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ ஸ்ட்ரெயினர் எடுத்து நம்ம அந்த pulipaste எடுத்து அந்த ஸ்ட்ரெயினரில் கொட்டி நல்லா வடிகட்டலாம். கொஞ்சம் வடிகட்டுறது வந்து திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி நல்லா அதை அழுத்தி அழுத்தி விட்டோம்னா வெளியே வரும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஸ்ட்ரெயினராக எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அழுத்தி விடும்போது இந்த பக்கமாக வெளியே வரும். அதையும் நம்ம வந்து வழித்து எடுத்து போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற தொக்குல கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நல்லா நம்ம வந்து எடுத்துடலாம். இருக்கிறதையும் நல்லா க்ளீனாகவே நம்மளால் வந்து பிரித்து எடுக்க முடியும் பேஸ்ட்டை.
கொஞ்சம் பேர் நினைக்கலாம், இவ்வளோ வேலை செய்கிறதுக்கு நம்ம காலையிலேயே இதை பிசைஞ்சு ஊற்றிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் காலையில் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான நேரம். இது வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது, நமக்கு மூடு இருக்கும்போது செஞ்சு வச்சுக்கிற வேலை. இப்படி செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு காலையில் ஹரிபரியாக இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக நம்ம டக்குன்னு எடுத்தோமா செஞ்சோமான்ட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். கடைசியில் இந்த மாதிரி எடுத்து நம்ம புளிஞ்சு விட்டோம்னா வெறும் தக்க தான் இருக்கும். இதில் புளி வேஸ்ட் ஆகாது. அவ்வளோதான். நம்ம இந்த பேஸ்ட்டை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான். இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் உப்பும் தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் சூடேற்றி நல்லா ஆற விட்டு நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு சாம்பாருக்கு, ரசத்துக்கு, இல்லை புளியோதரை செய்கிறதுக்கு எதுக்கு வேணாலும் இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஈஸியாக எடுத்து செஞ்சிடலாம். இந்த பேஸ்ட்டு செஞ்சு நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா நமக்கு 1 மந்த்துக்கு இந்த பேஸ்ட் எதுவும் ஆகாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கு மேலே நமக்கு வேணும்னா நம்ம ஐஸ் க்யூபாக மாற்றி கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி கொதி வந்துடும். இந்த மாதிரி வந்த உடனே நம்ம இறக்கி வச்சு நல்லா ஆற விட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Keep supporting me. Thank you for வாட்சிங்.